என்கிட்ட லவ் சொல்றதுக்கு உனக்கு கேவலமா இல்லை? நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஆஃபீஸ் எல்லாரும் உன் கலரை பார்த்து ஒதுக்கும்போது நான் மட்டும் சிரிச்சு பேசினேன் பாரு, எனக்கு அது தேவைதான்.
ஃப்ரெண்டை லவ் பண்றது இப்ப பிரச்சனையா? இல்ல கருப்பா இருக்கனா உன்னை லவ் பண்றது பிரச்சனையா?
தேவையில்லாம என் ட்ரிகர் ஏற்றுற மாதிரி பேசாத மீனா. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேற, லவ் வேற.
ஓ அப்படியா? என் ரூம்மேட் மணிமேல கிட்ட நீ ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுன, அவ மேல உனக்கு எப்படிடா லவ் வந்துச்சு சொல்லுடா. அவளுக்கு நேத்து லவ் ப்ரப்போஸ் வேற பண்ணிருக்க, அப்ப தெரியலையா உனக்கு அவ ஃப்ரெண்டுன்னு? என்னடா நடிக்கிறியா?
ஆமாண்டி, இவ்வளோ நாள் நினச்சிட்டு தான் இருந்தேன். என்ன அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லு? உன்ன மாதிரி அசிங்கமாக இருக்கிறவங்க கூட தான் அழகான பொண்ணுங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க. அதுக்காக தான் நான் உன்ட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகுனேன். இல்லைன்னா அவங்க கூட யார் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பா சொல்லு? இப்போ மொதல் உன் மூஞ்சியை ஒரு 2 நிமிஷம் வேணாம், 30 செகண்ட் மட்டும் பாரு. உனக்கே உன்னை பிடிக்காது. ஏன்னா நீ அவ்வளோ அசிங்கமாக இருக்க. உங்கள் அப்பா உன் குடும்பத்தை விட்டு ஏன் ஓடி போனா தெரியுமா? இப்படி ஒரு அசிங்கத்தை பெற்றதுனால தான்.
இன்னொரு வார்த்தை பேசுன செருப்பால அடிப்பேன்டா. உங்க ஃப்ரெண்டு நம்பி என் கஷ்டம் என் குடும்ப கஷ்டத்தை சொன்னேன், ஆனா நீ சீ.
இப்பயாச்சும் தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி பசங்கெல்லாம் ஒரு பொண்ணு முகத்தை பார்த்து அவ அழகா இருந்தா தான் லவ்வே பண்ணுவாங்கன்னு சொன்னேன். நீ தான் கேட்கல. இப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டல்ல, எப்பயுமே மனசை பார்த்து வர்றது தான் உண்மையான காதல். அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். முகத்தை பார்த்து வர காதல் பாதியிலே போயிடும். இப்பயாச்சும் நான் சொல்றதை கேளு மீனா. நீ அவனை உண்மையா தான் லவ் பண்ற, ஆனா அவன் அப்படி இல்லை. விட்டுரு மீனா, விட்டுரு.
வெளியே போ, வெளியே போடா. எல்லாரும் என் கலரை பத்தி சொல்லும் போது எனக்கு அழகழகையா வரும். கடவுள் கொடுத்தது இதுதானே, இதை வச்சுதானே எல்லாரையும் கலந்தாகும். ஒரு நிமிஷம் கார்த்திக், இனிமேலாச்சும் யார் கூடயாவது பழகும்போது நிறத்தை பார்த்து பழகாது, குணத்தை பார்த்து பழகு. கருப்புன்றது வெறும் நிறம்தான்.
அழாதடி, நாங்க இருக்கோம்.